நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கர்நாடக மாநிலம் உப்பள்ளி தார்வார் டவுன் கமலாபுரம் கூகார் பகுதியை சேர்ந்தவர்தான் ஜோதி, வயது 26. இவருக்கு திருமணமாகி கணவர் மற்றும் 5 வயதில் சஹனா என்ற மகளும் உண்டு. இவள் வாய்ப்பேச முடியாத மாற்றுத்திறனாளி ஆவாள். ஜோதியின் கணவர் தார்வாரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில்தான் ஜோதிக்கும் அதே பகுதியை சேர்ந்த ராகுல் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இவர்கள் இரண்டு பேருமே அடிக்கடி வெளியூர் சென்று வந்துள்ளனர். அப்போது அங்கு அறையெடுத்து தங்கி ஜோதியும் ராகுலும் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். மேலும் வீட்டிலும் கணவன் இல்லாத நேரத்தில் ராகுல் ஜோதி வீட்டிற்கு வந்து சென்றுள்ளார். அப்போதும் அவர்கள் இரண்டு பேரும் ஜாலியாக பேசி வந்துள்ளனர். அப்போது இவர்கள் இரண்டு பேரும் பேசுவதற்கு ஜோதியின் மகளான சஹானா இடையூறாகவும் இருந்துள்ளார். இதனால் தனது மகளை ஜோதி அடித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஜோதியின் கணவர் வீட்டில் இல்லை. இதையடுத்து ஜோதி ராகுலின் செல்போன் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அதில் கணவர் வீட்டில் இல்லை, உடனே வீட்டிற்கு வா என கூறியுள்ளார். இதனை கேட்ட ராகுலும் சிறிது நேரத்திலேயே கள்ளக்காதலின் வீட்டிற்கும் வந்துள்ளார். அங்கு இரண்டு பேருமே பேசிக் கொண்டிருந்துள்ளனர். பின்னர் ராகுல் ஜோதி ஆகியோர் படுக்கை அறைக்கு சென்று உல்லாசமாகவும் இருந்துள்ளனர். அப்போது சஹானா தொடர்ந்து அழுதுள்ளார். இந்த சத்தம் கேட்டு வந்த ஜோதி சஹானாவை திட்டிவிட்டு சென்றுள்ளார். ஆனால் சஹானாவோ விடாமல் அழுது கொண்டே இருந்துள்ளார். இதையடுத்து ஜோதி தனது மகளை தாக்கியும் உள்ளார். பின்னர் ராகுல் அங்கிருந்து கிளம்பிச் சென்று விட்டார். இந்நிலையில்தான் கள்ளக்காதலுக்கு தனது மகள் இடையூறாக உள்ளாள், எனவே அவளை தீர்த்து கட்ட வேண்டும் என ஜோதி முடிவு செய்துள்ளார். அதன்படி தூங்கிக் கொண்டிருந்த சஹானாவை கையால் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றார். இது குறித்து தகவல் அறிந்த தார்வார் உபர்நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். பின்னர் சஹானாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக உப்பள்ளி கிம்ஸ் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் ஜோதிதான் தனது பெற்ற மகளான சஹானாவையே கழுத்தை நெரித்து கொலை செய்தது தெரிந்தது. இதையடுத்து போலீசார் ஜோதியை கைதும் செய்தனர். கள்ளக்காதலுக்கு இடையூறாக சஹானா இருந்ததால் அவளை கொன்றேன் என ஜோதியும் வாக்குமூலம் அளித்துள்ளார். பின்னர் போலீசார் ஜோதியை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர்.